வணக்கம். நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு இந்தியாவில இருந்து தொழிலுக்கு வந்த இழுவமடி படகுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன நடந்தது என்று சொல்லி சரியான முறையில் எங்களுக்கு தெரியவில்லை. அதிலே நடந்த உண்மையின்படி இந்த மீனவர்களுக்குரிய நாங்கள் ஆழ்ந்த அனுவாதத்தை தெரிவிக்கிறோம். ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், மற்றவர்களை காணவில்லை என்றார், சில பேர் காயப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரியான தகவல்களும் கிட்டப்படவில்லை. அவை இந்த உறவினருக்கும் நாங்கள் எங்களுக்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் தானே, நீங்கள் இதில் வராதேங்கோ வராதேங்கோ, வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து அழுது உளறதை பார்க்க எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் முதலாளிமார் தாங்கள் இருந்து கொண்டு அந்த படகுல கூலி தொழிலாளிகளை ஏற்றி விட்டு அதுகள் வந்து இஞ்சால வந்து கஷ்டப்பட்டு பிடிபட்டு ஜெயிலில் நடந்து வாடி இப்படி உயிரிழ கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஏன் இப்படி இங்கே வாரீர்கள் தான் நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை மீறி வாரீர்கள். இன்றைக்கு உண்மையின்படி இந்த பிரச்சனையை வந்து இன்றைக்கு எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் சொல்கிறார், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும், பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொல்லி இன்றைக்கு அவர் கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்திலேருந்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இதுவரை வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் வச்சிருக்கிறது தான் அவைக்கு தகுந்த சில நேரத்தில் அவைக்கு சில ஆதாயங்கள் இருக்கின்றது. அந்த ஆதாயங்கள் அடிப்படையில் இந்த இவர் எங்களை ரெண்டு பகுதி மீனவரை முட்டை விட்டு இன்றைக்கு எத்தனை உயிர்கள் போய் கொண்டிருக்கு. இந்த உயிர்கள் போகிற மத்தியில் தான் அவர்கள் இந்த தங்கள் இந்த பிரச்சனை தீர்ந்தால் தங்களுக்கு ஒன்றும் கதைக்கிற கொண்டும் இல்லை, இடம் இல்லை, தாங்கள் ஆதாயம் தேடலான்ற கட்டத்துக்கு போயிடும். இந்த பிரச்சனையை அந்த கையில் எடுக்காமல் ரெண்டு அரசாங்கமும் பார்த்து கொண்டான் இருக்கு. அது இந்திய அரசாங்கம் சரி, எங்களோட இலங்கை அரசாங்கம் சரி, ரெண்டும் பார்த்து கொண்டான் இருக்கு. உண்மையினோட இன்றைக்கு இந்த சம்பவத்தை பார்க்க எங்களுக்கு சரியான ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா உயிர் ஒரு பெருமதியானது. அது எங்களது உறவுகள், அது யார் போன அவை இந்த உயிர் போனாலும் சரி, எங்களோட உயிர் போனாலும் சரி, உயிர் உயிர் தான். திருப்பி நாங்கள் அந்த உயிரை பெறையலாம். அந்த குடும்பத்தின் நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். உங்களுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி எத்தனையோ சொல்லியாச்சு. தயவு செய்து இனிமேல் தன்னும் இந்த எங்களோட எல்லைக்கு வராமல் நீங்கள் நிறுத்துவோம். நாங்கள் ரெண்டு பகுதி மீனவர்களும் கலந்துரையாடி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் பேசிக்கொண்டான் இருக்கிறோம். பாரம்பரிய மீனவரோடையும் பேசுகிறோம், நாங்கள் விசப்படை மீனவரோடையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு குறுகிய காலத்தில் சந்தித்து நாங்கள் கதைக்கிறதுக்கு நாங்கள் பெரிய ஆவலாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது ரெண்டு அரசாங்கம் முன்னெடுக்கணும். இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்னாலும் சரி, இந்த அரசாங்கம் சரி, பாதுகாப்பு அமைச்சர்னாலும் சரி, அல்லது வெளிவிவகார அமைச்சர்னாலும் சரி, இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் ரெண்டு பகுதி மீனவரும் சந்தித்து கலந்துரையாடி இதுக்கு ஒரு இறுதி முடிவொன்று எடுக்கணும். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் கடைசி காலம் வரையும் உயிர்கள் போகும், தொழில்கள் அழியும், எங்களை வாழ்வாதாரம் அழிஞ்சோடே இருக்குது. இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்திய அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அங்கே உள்ள கடத்தொழில் அமைப்புகளோட கூப்பிட்டு கதைச்சு இந்த ஒரு பேச்சுவார்த்தையை வெகு விரைவில் செய்கிறதுக்கு அவை ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது, இன்றைக்கு இந்த சீனாவிலிருந்து வழங்கப்பட்ட அரிசி உண்மையின்படி தீவக சைட்டில் இந்த கடலட்டை பண்ணைக்கு எதிராக குரல் கொடுத்த மக்களுக்கு உண்மையானபடி இந்த சீன அரிசிகள் வழங்கப்படவில்லை. இந்த சீன அரிசிகள் வந்து வீடு வழியை கொண்டு சில இடங்களில் சில கட்சிகள் வீடுகள் ஒன்றை வச்சு இரவிரவாக 10 கிலோ அரிசி 20 கிலோ அரிசி தங்களுக்கு தெரிஞ்சாங்களோ கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அரசாங்கத்தின் நடவடிக்கை. இன்றைக்கு தேர்தல் என்று அறிவிச்சா பிறகும் இந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு அரசியல் கட்சியின் ஒரு வேலை திட்டம். இன்றைக்கு நெடுந்தீவில் போம்பதிகளுக்கு 50 ரூபா, அரிசிக்கு வந்து 500 ரூபா வேண்டுறாங்க. ஊராத்துறை எழுவதிவில் வந்து போகும்போதுக்கு 550 ரூபா, அங்கால எக்ஸ்ட்ரா பணம் வந்து 250 ரூபா வேண்டுறாங்க. அதே மாதிரி ஊராத்துறையில் போகும்போது 50 ரூபா, எக்ஸ்ட்ரா பணம் 20 ரூபா, 200 ரூபா வேண்டுறாங்க. இந்த பணம் யாருக்கு? இந்த பணம் எங்கே போய் சேருது? அது பத்தான்னு சொல்லி அரசாங்க உத்தியோகத்தர் பேர் அந்த சீனா அந்த கொடுத்த அரிசி இந்த உரப்பைகளை பொறுக்கி கொண்டு திரிகிறேன். ஏன்னு கேட்டால் சீனாவுக்கு தாங்கள் இதுக்கு கொடுத்தா இது கொடுக்கணுமா, எண்ணிக்கை கொடுக்கணுமான்னு சொன்னால் இதுதான் உங்களுடைய அரசாங்கத்தை நடவடிக்கை. உங்களது உரப்பை பொறுக்காவிட்ட ஏன் சீனா அரசாங்கம் உங்களுக்கு அங்கேருந்து பொதி அனுப்பி எண்ணித்தானே அனுப்புவான். நீங்கள் இங்கே உங்களுக்கு செஞ்சாங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சாங்களும் கொடுத்து போட்டு பைய பருகி கொண்டு தெரியும். இது வந்து ஊராத்துறையில் தீவகத்தில இருந்து, ஊராத்துறைன்னு சொல்லிடலாம், தீவகத்தில இருந்து இந்த மக்கள் எனக்கு இந்த கடிதம் அனுப்பி கிடக்கு. ஆனால் இப்படி இப்படி நாங்கள் இந்த கடலட்டை பண்ணைக்கு நாங்கள் குரல் கொடுத்தனாடி எங்களுக்கு இந்த அரிசி வழங்கப்பட இல்லை என்று. உண்மையின்படி இந்த இது வந்து இந்த மக்கள் சரியான ஆதங்கப்பட்டு தான் இந்த கடிதம் எழுதி எனக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் உடனே பேசினேன், டேய் ஒரு 4000 ரூபா அரிசி, அதுவும் பண்டிகைக்கு போகிற அரிசி, இந்த அரிசியை இங்கே சாப்பிட்டால் கிட்டி வருத்தம் அந்த வருத்தம் வரும்னு சொல்கிறாங்க, இதுக்கு ஏன்டா போய் அலையறீர்கள் நீங்கள்? 4000 ரூபா ஒரு நாளைக்கு உங்களால் உழைக்க முடியாதோ என்று கேட்க அவங்க சொல்கிறாங்க, இவங்க இப்படி கொண்டு வந்து கடலை டப்பனையை போட்டு இந்த மீன் உற்பத்தியில் நாங்கள் சாப்பாடு கறிக்க மீன் பிடிக்கலாம் கிடக்கிறோம்னு. அப்போ இன்றைக்கு எங்க குடும்ப நிலையில் எங்கேயோ போய் நிற்குது, எங்களோட வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு யார் பொறுப்புன்னு என்ன கேட்குறாங்க. அப்படின்னா நான் ஒட்டுமொத்தமான முறையில் நீங்கள் எல்லாரும் போய் கடத்தொழில் அமைச்சருக்கு முன்னாலே அல்லது உங்களோட டிஎஸ்எஸ்க்கு முன்னாலே போய் உண்ணாவிரதம் இருக்கும். ஏன்னா எங்களோட கடல் வளம் அழிக்கப்படுது, எங்கள் கரையோர மக்கள் பாதிக்கப்படுகிறேன்னு சொல்லி இதுதான் என்னால் அவருக்கு அவையை கொடுக்க வேண்டிய அறிவுரைகள். இதற்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லா இடமும் ரெண்டு படகு தொழில் வச்சிருக்கிறவைக்கு விலை இல்லை, அரிசி இல்லை என்று சொன்னால் அவன் ஒரு ரெண்டு தொழிலை வச்சுக்கான், ஒரு தொழில் இல்லாட்டி ஒரு தொழிலை செய்வான். ரெண்டு படகு ஒரே நேரத்தில் போகிற இல்லையா அங்கே தொழிலுக்கு. இப்போ ரெண்டு படகு ஒரு வந்து ஒரே நேரத்தில் தொழிலுக்கு போகிற இல்லை. இப்போ இன்றைக்கு சூடா விலையை வச்சுக்கான், சூடா இல்லை இல்லாட்டி வேறு ஒரு தொழிலை வச்சு அதை செய்யத்தான் போகிறான். அவன் சூட வேற மட்டும் அவன் காத்து கொண்டிருக்கிறான், அவன் குடும்பத்தை யார் பார்க்கிறது? அவன் ரெண்டு படகு வச்சிருந்தால் அவன் இந்த சட்டத்தில் அரிசி இல்லையா விலை இல்லையா? ஏன்னா இவ்வளவு வேலை நீங்கள் நான் தூக்கி விட்ட நீங்கள் வந்து இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு இவ்வளவு காலமாச்சு, எவன் இந்த மக்களுக்கு உதவி செய்தவன் எவன் என்றாலும் விரல் விட்ட நீங்கள் சொல்லிட்டு பார்ப்போம், நான் இப்படி செய்தனான்னு சொல்லி. அது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அது அமைச்சராக இருக்கட்டும், கடத்தொழில் அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த மக்களுக்கு இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் செய்கிறாங்க. இன்றைக்கு முற்று முழுதாக நீங்கள் சட்டவிரோதமான தொழிலுக்கு அனுமதியை வழங்கி இன்றைக்கு எங்க இந்த கடல் வளத்தை முற்றா நாசப்படி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூடேந்த விலை 100 ரூபா, 120 ரூபா, 50 ரூபாய்க்கு வந்துட்டுது. சுருக்கு வழி அடிச்சு கொண்டாந்து இருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்க முடியல. அங்கே நேவியை கேட்டால் நேவி சொல்றான் எங்களுக்கு அனுமதி வழங்க இல்லைன்னு, பிடிக்கிறாங்க அனுமதி இல்லைன்னு சொல்லி. இதே இந்த முல்லைத்தீவில் அந்த கட்சியின் ஒருத்தர் தான் சொல்றார், தாங்கள் 15 16 நாளாக நேவி கறிக்க நேவி இப்படித்தான் சொல்றான், எங்களுக்கு அனுமதி வரையில்லை, நாங்கள் பிடிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி. இதே ஏடி சொல்லியிருக்கிறார். அந்த ஏடி விளக்கமாக சொல்லியிருக்கிறார், பிடிக்கிற மீனை பெருமீன் கொழும்புக்கு ஏற்றுறாங்க, மற்ற மீன் எளிய விலைக்கு விற்கிறாங்க, பிச்சை மீனை கொட்டுறாங்கன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் ஒரு வடை வேண்டி சாப்பிட்றோம் 80 ரூபா, ஆனால் சூடை இந்த விலை 50 ரூபா. இந்த மக்கள் இந்த எண்ணெய் விலையில எண்ணெய் அடிச்சு கொண்டு போய் சூடையை பிடிச்சி வந்து 50 ரூபாய்க்கு தான் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தின் நிலைமை என்ன? ஆனால் அமைச்சர் ஒரு பதிலும் சொல்லல.
அமைச்சருக்கு முன்னால கேட்ட கேள்வி. ஆனால் அமைச்சர் எந்த விதமான பதிலும் சொல்லல. அப்ப நீங்கள் பிள்ளையை நுள்ளி விட்டு தொட்டிலே மாட்டி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய வரையும் அமைச்சராக வந்து எந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சவர் கடத்தொழில் மக்களுக்கு ஒரு பிரச்சனையாலும் தீர்த்து வச்சுக்காரா? நாங்களும் வந்து உண்மையின்படி ஆரம்பத்தில் கடத்தொழில் அமைச்சர் வந்தோடனே சந்தோஷப்பட்டு நாங்கள் கடவுளை வந்திருக்கிறார், நாங்கள் எங்களோட பிரச்சனை எங்கள் மக்கள் பிரச்சனை தீர்ப்பார், இவரோட நின்று நாங்கள் எங்களோட பிரச்சனை தீர்க்கணும் என்று நாங்கள் நின்றுறாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன சொல்ல ஒன்று கூட நிறைவேற்றில்லை. அப்படியாக ஒருத்தர் அமைச்சர். ஆனால் சிங்கள அமைச்சர் இருந்தால் நாங்கள் எத்தனையோ செய்து காட்டியிருப்போம். 10 கோரிக்கைன்னா 5 தானே நாங்கள் செய்து முடிவெடுத்திருப்போம், முடிச்சிருப்போம். இன்றைக்கு இந்த கலங்கரை விளக்கம் இந்த திருத்தி சொல்லி கேட்டாங்க, அவங்க திருத்துறாங்க இல்லை, திருத்தவும் முடியலை. ஆனால் எங்கேயோ இருந்து தென்னிலங்கையிலிருந்து வர மக்கள் டூரிஸ்டாக விடுறாங்க, எங்கட பள்ளிக்கூட பிள்ளைகள் அதில் போய் பார்க்க போனால் விடுறாங்க இல்லை. அப்போ இதுலேயே இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனை போயிருக்குன்னு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு அந்த திருத்தி அமைச்சால் ஏன் அங்கே போய் யாரும் பார்வைக்கு வேணால் போயிடாது. அப்போ இவ்வளோ எல்லா பிரச்சனைகளை வச்சு கொண்டு வந்து இந்த கடலணையை கட்டி தர சொல்லி கேட்டுறாங்க, போகிற படங்கள் போய் வர பாதைகளை அமைச்சு தர சொல்லி கேட்டாங்க. ஒன்று கூடவே செய்ய முடியலை. சீனாட்டையும் அவர்கிட்டையும் காசை வேண்டி கொண்டு கடல் பண்ணியை கள்ளி குடு குடு கொடுத்து போட்டு நீங்கள் உங்களை தான் நிரப்பி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்த நீங்கள் ஒன்றத்தன் எவனாவது சொல்லட்டுக்கு, அது கடத்தொழில் அமைச்சர்லேருந்து பாராளுமன்ற உறுப்பினர் எவனாவது ஒவ்வொராவது குரல் கொடுக்கட்டுக்கு, நான் இந்த தொழில் மக்கள் இந்த வாழ்வாரத்துக்காக இதை செய்து நான் இதை எப்படி சொல்லுவேன்? இன்றைக்கும் இன்றைக்கு சீனாட்டை கையேந்தி தான் இந்த அரிசியை கொடுக்குறீர்கள். ஏன் இந்த அரிசியை இந்த கொள்வதை ஒரு செய்து கொடுத்துருக்கலாம் தானே? அவரோட காசை சீனாட்ட காசை வேண்டும் 1500 மில்லியனா 50,000 மில்லியன் வேண்டும். அந்த காசை வேண்டி இந்தியா அந்த அரிசியை கொள்வதை செய்திருக்கலாம் தானே? இன்றைக்கு மக்கள் சந்தோஷமாக வேண்டி சாப்பிட்டு இருக்கும். இன்றைக்கு சீனா அவனால் கழிக்கப்பட்ட அரிசியை கொண்டு வந்து எங்கட மக்களுக்கு கொடுக்குறீர்கள். அதுவும் வடக்கு கிழக்கில் உள்ள மீனவர் தான் கொடுக்குறீர்கள். ஏன் தென்னிலங்கையில் இருக்கிற மீனவரை கொடுக்கல? ஏன் அங்கே மீனவர் இல்லையோ? ஏனடா இந்த அரிசியை வேண்டி சாப்பிட்டு உங்கள் செத்தான வயிற்றால போன என்ன எப்படி போனாலும் வடக்கு கிழக்கு தான் பாதிக்கப்பட போகுது. அது நல்ல அரிசியோ கெட்ட அரிசியோ அது எங்களுக்கு தெரியாது. சில மக்கள் சொல்கிறார்கள், சில சில கருத்துக்கள் சொல்கிறார்கள், உதவாது தண்ணீரை போட்டு கரையுது ரெண்டு சில பேர் சொல்கிறாங்க. அது அரிசி வேண்டி சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும் அந்த அரிசி இந்த நிலைமை எவ்வளோ எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த காசை கொண்டு வந்து இன்றைக்கு போட்டு தான் இன்றைக்கு எங்களோட வர்த்தக சங்கக்காரருடைய கடைக்காரர் முன்னுக்கு வந்திருப்பாங்க, எங்களோட விவசாயிகளுக்கும் ஆதரவாக இருந்திருக்கும். அரிசி வழியில் வயக்கில் இந்த அரிசி எவ்வளோ பெறுமதியாக இருந்திருக்கும், மக்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு விலையும் நீங்கள் எங்கே இருந்து ஒரு திறக்கிறீர்களே, இங்கே இருக்கு தானே கம்பெனிகள், இங்கே உள்ள கம்பெனிகள் ஆர்டர் கொடுத்து எடுங்கவன், எடுத்து இங்கே கொடுங்கவன். அப்போ இன்றைக்கு வந்து அந்நிய செலவாணி எங்கே போதும்? எங்கள் நாட்டுக்கு நிற்க போதும். இங்கே இன்றைக்கு அவன் அந்த 1500 மில்லியன் இங்கே வந்திருந்தால் இன்றைக்கு எவ்வளோ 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 ஆறுதலாக இருந்திருக்கும். இதெல்லாம் பிறகு கேட்டால் அந்நிய செலவாணி நாங்கள் என்ன டொலர் வரணும் எங்களுக்கு, இங்கே அந்த அந்நிய செலவாணி அட்டை அனுப்பணும், அதே அந்த இது அனுப்பணும். என்ன செய்ய நீங்கள் இன்றைக்கு இதாலே என்ன செய்ய இன்றைக்கு எங்களது கடல் வளம் தான் நாசமாக போயிருக்கு. அதுக்கு ஆளுநர்ல இருந்து எல்லாரும் தான் துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு இந்த மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு மக்கள் கஷ்டப்படுறதுக்கு என்னத்தை செய்த நீங்கள்? ஒரு தராது பாதிரம் கிடைக்கும். எந்த அரசியல்வாதிகள் அல்லது எந்த அரசாங்க அதிபர்களாக இருக்கட்டும், இதே கட்டத்தில் போகமா இருந்தால் உண்மையா என்ன எங்களுக்கு சந்தோஷமா நாங்கள் இந்த மீனவர் எல்லாரும் என்ன ஒற்றுமையா ஒரு பலமா இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் உடைச்சு சிதறடிக்கப்பட்டு எல்லாம் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு சில கட்சியால். என்னென்ன கண்டனங்கள் நீங்கள்? நீங்களும் கூட கையாள பிறான் மிச்சம். ஆனால் தமிழ் மக்கள் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். இன்றைக்கு தங்களுக்கு செஞ்சாக்களை போடுகிறேன், ஒவ்வொரு அமைப்புகளில் கூப்பிட்டு போகிறோம், எல்லாம் கள்ளனும் காடனும், முழுக்க கள்ளனும் காடனும். சுனாமியில தண்டை பண்டாடி செய்திருக்க மற்றவர்கள் நகை அறுத்து கொண்டு போறவனும், MBBSல வந்து தேங்காய் களவெடுத்து போட்டு பிடிபட்டு பூரா வீடு விடா வேண்டி திருப்பி கொடுத்தவனும், இப்படி எத்தனை பேரை தான் கள்ளனையும் காடனையும் தானே அதில் போட்டு வச்சிருக்கிறீர்கள். ஆ, அப்போ இன்றைக்கு அவங்கள இந்த சம்மேளனமோ இல்லை சமாசமோ எங்கட கடத்தொழில் மக்களை முன்னுக்கு கொண்டு வர போகிறாங்க. சரி, அன்றைக்கு உண்மையின்படி நேவிக்காரர் ஒரு தற்செயலாக உயிரிழந்தது. இன்றைக்கு நீங்கள் குருநகரில் போய் அந்த நேவிக்குரிய போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இரங்கல் சொல்லி அவங்க அந்த ஊர்வலத்திலையும் போனீங்க. இன்றைக்கு இந்த நேவியால் என்ன நடந்தோ தெரியாது. இன்றைக்கு இந்தியா மக்கள் 2 பேர் செத்திருக்கிறேன். ஒரு ஆள் செத்து பொடி எடுத்திருக்கா, மற்ற நிலைமை எங்களுக்கு தெரியாது. இதுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஒரு ஆறுதல் சொன்னீங்களா? ஒரு இரங்கல் தெரிவிச்சீங்களா? இந்த அமைப்பு இன்றைக்கு இந்த குருநாகலுக்கு போனது, குருநாகலுக்கு போனது. இன்றைக்கு அங்கே போய் நீங்கள் இரங்கல் தெரிவித்தீர்கள், ஊர்வலத்திலையும் கலந்து கொண்டீங்க. இன்றைக்கு இந்த இந்தியா மக்கள், அது எங்கட உறவுகள், இந்த உறவுகளுக்கு ஒன்று நடந்ததுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? எங்க குரல் கொடுத்துறீங்க? ஆறுதல் சொன்னீங்களா? ஒரு இரங்கல் தெரிவித்தீங்களா? ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன சொன்னால் கட்சி இந்திய ஆட்கள், கட்சியால் போடப்பட்ட ஆட்கள், நீங்கள் சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளைகள், கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்கிற ஆட்கள் நீங்கள். தயவு செய்து இனிமேல் தன்னு நாங்கள்.